ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட், காசோலை மோடி மோசடி வழக்கு சம்பந்தமான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய இந்த சட்டப்பிரிவின் கீழே தான் வந்து காசோலை மோசடி வழக்குகள்லாம் விசாரிப்பாங்க கோர்ட்டில். அது சம்மந்தமாக அண்மையில் வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. அது வந்து இது வந்து ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சப்ஜெக்ட் வந்து பெரிய டாபிக்ன்றதால என்னால் சொல்ல முடியல. இன்றைக்கி தான் அந்த டைம் கிடச்சிது. சொல்லி என்ன சொல்லிடுறேன் வாங்க. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கு நடந்திருக்கு. தீர்ப்பு நாள் வந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் இந்த தீர்ப்பை சொல்லியிருக்கார். கிரிமினல் ஓபி எம்டி நம்பர் பத்தொம்போது எழுநூற்றி எழுபத்தெட்டு, பத்தொம்போது எழுநூற்றி தொண்ணூறு, பத்தொம்போது அறுநூற்றி இருபத்தொன்று, பத்தொம்போது நானூற்றி ஐம்பத்தொம்போது, பத்தொம்போது ஐநூற்றி எழுபத்தஞ்சி, பத்தொம்போது நானூற்றி மூணு, பத்தொம்போது ஐநூற்றி அறுபத்தி மூணு, பத்தொம்போது அறுநூற்றி பதினாலு, அப்புறம் பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வழக்குகள். அது இல்லாமல் பேட்ச் மேட்டரில் மொத்தமாக வந்து இந்த உத்தரவு போட்டிருக்கார். காமன் ஆர்டர் நிறைய காசோலை மோசடி வழக்குகளில் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ர எங்கள் மேலே போட்ட வழக்குகளை வந்து ரத்து பண்ணணும்னு கேட்குறாங்க. அதில் அந்த ஒரு வழக்கு மட்டும் எடுத்து தலைப்பு கொடுத்துட்டு அதில் பொதுவான உத்தரவு போட்டிருக்காரு. அந்த கேஸ் நம்பர்னு பார்த்தா கிரிமினல் ஒப்பு எம்டி நம்பர் பத்தொம்போது எழுநூற்றி எழுபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அல்டிமேட் கம்ப்யூட்டர் கேர் அவங்க தான் வந்து மனுதாரர்கள். அப்புறம் அபிபோன்னு ஒருத்தர் இருக்கார். ரெண்டு பேரும் மனுதாரர்கள். அவங்க தான் வந்து எதிரிகள். எதிரில் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எம்கே சிஸ்டம் ஆத்தரைஸ் சிக்னேச்சரி ப்ராப்பர்ட்டர், அப்புறம் சரவணகுமார் அவர் தான் வந்து இந்த புகார்தாரர். இந்த வழக்கில் தான் வந்து மொத்த எல்லா வழக்குகளையும் சேர்த்து வந்து ஒரு பொதுவான உத்தரவாக நீதியரசர் வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து மெட்டீரியல் மட்டும் சொல்லிடுறேன். இல்லை, இவங்க மேலே போட்ட அந்த காசோலை அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் இருக்கிற அந்த காசோலை மோ வழக்கை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. பார்த்திங்கன்னா நிறைய வழக்கு இருக்குது இதில். இதில் நம்ம என்ன முக்கியமான ஆப்ரேட்டிவ் போர்ஷன் மட்டும் படிக்க போகிறேன். இந்த தீர்ப்பு பார்த்திங்கன்னா ஏறக்குறைய எத்தனை பக்கம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு பக்கம் இருக்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துங்க. எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்குது.
இதில் ஜட்ஜி என்ன பண்ணுறாரு, ஒரு பொதுவாக அந்த காசோலை மோடி மோசடி வழக்குகள்லாம் வந்து மேஜிஸ்ட்ரேட் Court டில் தான் நடக்கும். இல்லை இப்போல்லாம் எஃப்டிசி Court டுன்னு சொல்கிறாங்க, ஃபாஸ்ட் ட்ராக் Court டுன்ற இதில் தான் விரைவு நீதிமன்றங்கள் தான் விசாரிக்கிறாங்க. சீக்கிரமாக முடிக்க சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்து போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கீழமை நீதிமன்றங்களும் இதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு. என்ன என்ன என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னு பாங்க. கம்ப்ளைண்ட்டு எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து புகார் மனுவை ரெடி பண்ணிவிட்டு அதோட தேவையான எதிர் எத்தனை எதிர்மனுதாரர்களுக்கு அவங்களுக்கு சர்வானத்துக்கான அந்த கவர் இதெல்லாம் அக்னாலஜ்மெண்ட்டு அதெல்லாம் வச்சு ஸ்டாம்ப்லாம் வெட்டி கம்ப்ளைண்ட்டோட ப்ரூஃப் ஆஃப் டேட்டு பிரமாண வாக்கு மூலம். முன்னெல்லாம் வந்து பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் ஏற்றி விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் தான் ஃபைலுக்கு எடுப்பாங்க. இப்போ அதான முறைகள்லாம் மாற்றிட்டாங்க. நீங்கள் புகார் மனு தாக்கல் செய்யும்போது அதோட உங்கள் ஆவணங்களை குறிப்பிட்டு ஒரு பிரமாண வாக்கு மூலம் நீங்கள் வச்சிடணும். அதை வச்சு எடுத்துக்கிட்டு நீதிமன்றம் வந்து அதை கோப்புக்கு எடுத்துக்கும். இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் காசோலை மோசடி வழக்குகளில் வந்து நீதிமன்ற கீழமை நீதிமன்றங்களை தாக்கல் செய்யும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கொடுத்துருக்குற ஆவணங்கள் வந்து சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு செக் அண்ட் காலான்னு போடுவாங்க. அந்த என்ன சொல்கிறாரு, அந்த மாதிரி செக் அண்ட் காலான்னு போட்டால் ஏழு நாளைக்குள்ளே அதை ச அதை பார்த்துட்டு நீங்கள் சரி பண்ணிட்டு நம்பர் பண்ணிடணும், ரொம்ப நாள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு காலக்கெடு விசாரி வச்சுருக்கார். கேஸை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறதுக்கு நம்பர் பண்ணுறதுக்கு. அப்புறம் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீதியரசர் வந்து இந்த புகாரை விசாரணைக்கு எடுத்துக்கும் போது பாக்ஸில் ஏற்றி அவர் விசாரிச்சுட்டு எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலாக பிரமாண வாக்கு மூலம் தாக்கல் பண்ணியிருக்கணும் புகாரோட. அதை வச்சுக்கிட்டே அவர் வந்து அதை விசாரணைக்கு எடுத்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய சொல்லிகிட்டே வராரு. அப்புறம் சம்மன் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட்டிக்கு வந்து எது அக்யூஸ்ட் இருக்கார் இல்லையா, உங்களுக்கு பணம் தரணும் இருக்கார் இல்லையா, அவருக்கு சம்மன் இஷ்யூ பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஆர்பிஐடி கவர் வச்சிடலாம், அப்படி பண்ணலாம். மெயிலில் கூட அனுப்பலான்னு சொல்கிறார், இமெயிலில் கூட அனுப்பலான்னு சொல்கிறார் சம்மனை. மெயில் இமெயில் மூலியமாக கூட தெரிஞ்சதுன்னா இமெயில் ஐடி கூட நீங்கள் சொன்னீங்கன்னா Court லேருந்து சம்மனை மெயிலில் அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் போலீஸ் மூலியமாக சம்மனை சர்வ் பண்ணலாரு. போலீஸ் ஒரு வேளை எதிரிக்கு வந்து காசோலை மோசடி வழக்கில் சம்மனை சர்வ முடியலைன்னா அவங்களும் ஒரு பிரமாண வாக்கு மூலம் தாக்கல் செஞ்சு எதனால் வந்து இந்த வந்து சம்மனை எதிரிக்கு சர்வ் பண்ண முடியலன்ற விஷயத்த நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, எதிரி நீதிமன்றத்தில் ஆகணும் இல்லையா, நோட்டீஸ் ஆஃப் அப்பியரன்ஸ், அது வந்து ஷார்ட் டேட்டாக தான் போடணுன்றார். நாலு வாரத்துக்குள்ளே முடிகிற மாதிரி போடணும்.
அப்படின்ட்டு சொல்கிறாரு. இல்லை சர்வ் ஆகலை, இல்லை லேட் ஆகுது, நீங்கள் ஏதாவது அதுக்கான படிகளை ஒழுங்காக கட்டலை அப்படின்னா யாருக்கு எதிரிக்கு சம்மன் சர்வ் பண்ணணுமோ அதுக்கு ப்ராசஸ் மெமோ ஒன்று வச்சு அட்ரஸை போட்டு ஆர்பிடி கவர்லாம் வச்சு ஸ்டாம்ப் ஒட்டி கொடுக்கணும். அதுதான் ப்ராசஸ், சரியான முகவரி எழுதி. அதை வந்து நீங்கள் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்ச தேதியிலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே அந்த சம்மனை நீங்கள் தேவையான அந்த கட்டணங்களை எதிரிக்கு அழைப்பாணை சர்வ் பண்ணுறதுக்கான கட்டணங்களை அந்த ஆர்பிடி கவர்லாம் வச்சு நீ கொடுக்கல அப்படின்னா ஒரு நீ ஒரு வாரத்துக்குள்ளே பண்ணலை அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, இதில் இடைக்காலமாக உங்களுக்கு ஏதாவது இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நீதிமன்றம் முடிவு செய்யலன்றார். இன்ட்ரீம் அப் காம்பன்சேஷன் இடைக்காலமாக நிவாரணம் கொடுக்கணும், அதை நீங்கள் பெட்டிஷன்லேயே நீங்கள் கேட்கணும். அப்புறம் அக்யூஸ்ட் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகிட்டு பிஎன்எஸ்எஸ் சட்டப்பிரிவு தொண்ணூத்தொன்று படி ஒரு பாண்டு ஒன்று எழுதி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு இயரிங்லேயே வந்து இந்த பணத்தை வந்து புகார் கொடுத்தவருக்கு எதிராக வந்து எதிரி வந்து செட்டில் பண்ணுறாரான்றதை அவர் டிசைட் பண்ணணும் அப்படின்றாரு. அதை வந்து இந்த மீடியேஷன் சென்டர்னு சொல்லுவாங்க, சமரச மையம். அதுக்கு வந்து இந்த விஷயத்தை இந்த கட்டை அனுப்பலாம். ஆனால் அதிகபட்சம் முப்பது நாளைக்கு மேலே அந்த கட்டை அங்கே வச்சிருக்கக்கூடாது. முப்பது நாளைக்குள்ளே சமரசம் வரப்போ புகார் கொடுத்த எதிரியை சமரசம் ஆகிட்டா முப்பது நாளுக்குள்ளே வழக்கு முடித்து கோர்ட்டுக்கு வந்துடணும். இல்லை முடியல அப்படின்னாலே முப்பது நாள் கழித்து முப்பத்தோராவது நாள் அந்த கேஸ் வந்து செட்டில் ஆகலைன்னா கோர்ட்டுக்கு அனுப்பிச்சுன்னா கட்டை வச்சுக்கூடாது. ஏன் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா, நிறைய வழக்குகள் மீடியா சென்டர் போனால் மாத கணக்கில் வச்சுக்கிறாங்க அந்த மாதிரி. அதனால் வழக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப காலதாமதமாக தான் நீதியரசர் அந்த மாதிரி சொல்கிறாரு. இதில் நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள்லாம் வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அதாவது தேவையில்லாமல் வந்து வாய்தா வாங்கக்கூடாது. அது மாதிரி தேவையில்லாமல் வாய்தா கொடுத்தாங்கன்னா க செலவு தொகை வந்து போடணும் அப்படின்றாரு. இப்போ எதிரி வந்து ஆஜராகலை, வாய்தா கேட்குறாருன்னா ஐநூறு இல்லை ஆயிரம் வந்து செலவு தொகை வந்து புகார்தாரர் கொடுத்துட்டு வேணால் பண்ணலாம். அவர் இன்னொன்று சொல்கிறாரு, நீங்கள் போட்டிருக்கீங்களா அஃபிடவிட்லாம் போட்டிருக்கீங்க இல்லையா, அதில் நீங்கள் முதல்ல முதல்ல புகார்தாரர் போடுவாங்க, அவரை நீங்கள் வந்து குறுக்கு விசாரணை பண்ணலாம். அப்புறம் அவங்க வந்து எதிரி தரப்பில் பிரமாண வாக்கு மூலம் போடுவாங்க, அவங்கள வாதி தரப்பில் பு புகார் தரப்பில் குறுக்கு விசாரணை. எல்லா சாட்சி விசாரணைகளும் அதிகபட்சமாக மூணு மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடணும்னு சொல்கிறாரு. விசாரணை ஆரம்பித்த தேதியிலேருந்து முடிச்சிடணும்னு சொல்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக இந்த இந்த உத்தரவுகள்லாம் வந்து கீழ் நீதிமன்றங்கள் கண்டிப்பாக இந்த காசோலை மோசடி வழக்கில் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த வழிமுறைகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க மொத்தமும் இருக்கிற கீழ் நீதிமன்றங்களுக்கு அமலுக்கு வருதுன்னு சொல்லிவிட்டு, இதை எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட அமர்வு நீதிபதி வந்து இந்த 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 தீர்ப்பு விவரத்தை நிறைவேற்றின விவரத்தை ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் வந்து முன்னாடி வந்து நிறைவேற்ற விவரத்தை வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து முடிச்சிருக்கார். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, காசோலை மோசடி வழக்கு நீங்கள் தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா எப்படி எப்படி நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் வந்து வழக்கு சீக்கிரமாக முடிக்க தான் சொல்லியிருக்காரு. நம்பர் பண்ணுறதுலேருந்து சம்மன் அனுப்புறதுலேருந்து மெயில் அனுப்பலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லாமே அஃபிடவிட்டாக போடணும், சீக்கிரமாக முடிச்சிடணுன்றார். அதனால் காசோலை மோசடி வழக்குகள்லாம் வந்து விரைவாக முடிஞ்சிடும். இதில் நிறைய உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. யாருக்காவது காசோலை மோசடி வழக்குகள் முடியறதுல ரொம்ப காலதாமதம் ஆச்சு, வாய்தா ஒத்திக்கிட்டே இருக்காங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் இந்த தீர்ப்பு விவரத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.